நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு சாமிக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு என்னது, அவர் தவம் பண்ண சொன்னார், தவம் பண்ண, அவ்வளோதான். யோசனையே கூடாது. குரு என்ன சொன்னார், தவம் பண்ண சொன்னார், பண்ணுங்க, அவ்வளோதான். அப்படி இருந்து இப்படி வந்து இப்படி இருந்து எனக்கு அந்த அவருக்கு கிடைச்ச அனுபவம் எனக்கு கிடைக்கலையே, அதையே நினைக்க கூடாது. இறைவன் குரு நம்ம கூட இருக்காரு. அப்புறம் என்ன, நம்மளை எப்படி வழி நடத்தணுமோ க்ளீனாக நடத்திட்டு போவார். நமக்கு என்ன வேணும்னு நமக்கு தெரியல, குருவுக்கு தெரியும். கரெக்டாக நமக்கு அப்பப்போ தருவார், கொடுப்பாரு. நம்மளை எப்படி டைரக்ட் பண்ணணுமோ அப்படி டைரக்ட் பண்ணுவார். நல்லா இருக்கலாம், நல்லா இருப்போம். குரு நெறிக்கே எம்மை கூட்டி விட்டார்னு வள்ளல் பெருமான் கூட சொல்லுவார். அப்போ குரு நெறிக்கு வந்துட்டோம்னா குரு பார்த்துக்கிடுவார். குரு தான் அம்மையப்பன். நம்முடைய அறியாமையில தான் நம்ம கிடந்து பிரார்த்திக்கிட்டு இருக்கோம். ஐயா அப்படி இருக்க, இப்படி இருக்க, அது வந்துட்டு இது வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒன்றும் வராது, நல்லா இருக்கலாம்.